கடினமான சூழ்நிலையில் காமாக இருங்க. எப்போ நமக்கு வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வருதோ அப்போ தான் நம்ம ஸ்டே காம், மைண்டை வந்து காமாக வச்சுக்கணும், பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். எப்போவுமே ரெண்டாவது விஷயம் புரிஞ்சுக்குங்க, உங்களோட மைண்டு தான் உங்களுடைய மிகப்பெரிய ஃப்ரெண்டு, மிகப்பெரிய எதிரி, ரெண்டுமே உங்களுடைய மைண்டு தான். அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க, அதை மானிட்டர் பண்ணுங்க, அதை வந்து அப்சர்வ் பண்ணுங்க. இந்த மைண்ட் என்னெல்லாம் சொல்லுதுன்னு. உங்களை யாராலையும் எந்த சூழ்நிலையாலையும் உங்களை ஷேக் பண்ணவே முடியாது, உங்களை அசைக்கவே முடியாது. உங்கள் மைண்டு புத்தி தான். நீங்கள் க உங்களை புத்தியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களை நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் எதுவுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இது ரெண்டாவது. எப்பவுமே பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்போது அதை ரொம்ப எதிர்த்து போராடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்கள் கடமையை மட்டும் செஞ்சுட்டு பலனை விட்டுடுங்க. எப்பவுமே கோ வித் the வேவ்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் மாறி மாறி இன்பமும் துன்பமும் இரவும் பகலும் மழையும் வெயிலும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அப்படியே போனீங்கன்னா, அதோடையே பயணிச்சிங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் பிரச்சனையை எதிர்க்க எதிர்க்க பிரச்சனைகள் இன்னும் பெருசாகும்.